அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு லைவ் ப்ரோக்ராமோட முக்கியமான கண்டென்ட் என்ன அப்படின்னா பேங்கிள்ஸ் தாங்க. எல்லாருமே ரொம்ப வந்து ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த வீடியோன்னு சொல்லலாங்க. நிறைய பேர் வந்து 2க்கு 12 சைஸ் இருக்கா மேடம் அப்படி கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு தொகுப்பாக கொடுத்துர்லாம். 2க்கு 10 இருக்கா, 2க்கு 12 இருக்கான்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு தொகுப்பாக கொடுத்துர்லாம் அப்படிங்கிறதுனால தான் இன்னைக்கு லைவ் ப்ரோக்ராமில் பேங்கிள்ஸ் மாடலை டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். இன்றைக்கி ஃபுல்லாக லைவ் ப்ரோக்ராம் ஃபுல்லாமே பேங்கிள்ஸ் தான். ஒவ்வொரு டிசைனாக உங்களுக்கு க்ளோஸாக காமிக்கிறேன். எந்த டிசைன் உங்களுக்கு வேணுமோ அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் அனுப்பி அவைலபிள் செக் பண்ணி ரேட் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணுங்கள். இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்க வளையல் எல்லாமே 199 ருபீஸ் மட்டும்தாங்க. வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இது நான் ஃபஸ்ட்டு வந்து 212 2க்கு 12 காமிச்சிடுறேங்க. இந்த பாருங்கள், 2க்கு 12 ஜஸ்ட் 190 ருபீஸ் மட்டும்தான். 199 ருபீஸ் மட்டும்தான். நீங்கள் ஷிப்பிங்காக எந்த காஸ்ட்டும் போட வேண்டாம். ஃப்ரீ ஷிப்பிங்லேயே உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். தேவைப்படுறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப் அனுப்புங்க. 2க்கு 12 சைஸ் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோங்க. ஸோ அதுக்கப்புறம் 2க்கு 10 சைஸ் பார்க்க போகிறோம். 2க்கு 12ம் 10 மட்டும்தான் இன்னைக்கு பேங்கிள்ஸோட மாடல்ஸ், சரிங்களா? ஸோ அதனால ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்காம 2க்கு 12ம் 2க்கு 10. இதில் 4 இருக்கா, இதில் 5 இருக்கான்னு கேட்காதீங்க. இது அதில் வேற டிசைன் இருக்கும். இதே சேம் டிசைன் கொடுக்க முடியாது. நீங்கள் அப்படியே சேம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாங்கிக்கலாம். இதில் வேறு சைஸ் கேட்காதீங்க, அது தனியாக நான் வீடியோ போடுறேன். ஏன்னா இதை போய் அதில் தேடினா எனக்கு கன்ஃபியூஸ் ஆகிடும். ஏன்னா வளையல் கொஞ்சமாக இருந்துச்சுன்னா பரவாயில்லைங்க, நிறைய இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது, சரிங்களா? புதுசாக நிறைய வந்திருக்கு. இது வந்து புதுசாக வந்த வளையல் தான், சரிங்களா? 2க்கு 12ங்க. இது 2க்கு 12 ஜஸ்ட்டு 199 ருபீஸ் மட்டும்தான். இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம் வேணுன்றவங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த மாதிரி சைஸில் நீங்கள் போடுவீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் இதை வாங்கிக்கலாம். ஓகே, 2க்கு 12 நான் இப்போ காமிச்சிட்டு இருக்கிறது ஜஸ்ட் 190 ருபீஸ் மட்டும், 199 ருபீஸ் மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம்.
எப்பயுமே ரூ. 500க்கு மேலே போனால் தான் ஃப்ரீ ஷிப்பிங் வரும். இன்றைக்கி உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துருக்கேன். நீங்கள் இப்போ இதோட வேறு எந்த திங்ஸ் வேணாலும் ஃப்ரீ ஆஃபரில் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இப்போ 199க்கு ஒரு பேங்கிள்ஸ் வாங்கிக்கிறீங்க ஒரு பாக்ஸு, ப்ளஸ் வந்து ஒரு தோடு வாங்குறீங்க, ஒரு மோதிரம் வாங்குறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் எல்லாத்தையுமே சேர்த்து மொத்தமாக வாங்கிக்கலாம். ஒரே ஷிப்பிங்கில் நீங்கள் எவ்வளோ பொருள் வேணாலும் வாங்கலாங்க. 10 பொருள் வேணாலும் ஒரே ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம், ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வந்துடும். சரிங்களா? அந்த வகையில் இந்த பேங்கிள்ஸ் நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங் வாங்கும்போது உங்களுக்கு வேறு ஏதாவது தேவை இருக்குது அப்படின்னா வீடியோவில் போய் செக் பண்ணுங்கள். தோடு இருக்குது, மோதிரம் இருக்குது, நெக்லஸ் இருக்குது, செயின் இருக்குது, மாங்கல்யம் இருக்குது, எல்லாமே இருக்குது இல்லைங்களா? தோடு ஜிமுக்கா, ஐம்பொன் தோடு, ஐம்பொன் வளையல், ஸோ ஐம்பொன் ஆரம், நெக்லஸ், அட்டிகை எல்லாமே இருக்குது. இது எல்லாமே 199 ருபீஸ் தான். இது எல்லாமே 2க்கு 12, 2 12 சைஸ் யாருக்கு தேவைப்படுதோ அவங்க அனுப்புங்க இந்த மாடலை. இதை அனுப்பி 10 கொடுங்க, இதை அனுப்பி 8 கொடுங்கன்னு கேட்காதீங்க. நான் உங்களுக்கு தனியாக வீடியோ போடுறேன். ஏன்னா நான் இதை தூக்கிட்டு போய் அதில் தேடணும்னா எனக்கு கஷ்டமாயிரும். அதனால தான் நிறைய பாக்ஸ் இருக்கா தேட முடியாது. ஸோ இதில் இருக்கிறத அப்படியே வாங்கிக்கோங்க. 2க்கு 12 சைஸ், 2க்கு 12, 199 ருபீஸு, ஃப்ரீ ஷிப்பிங். 2க்கு 12, 199 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங். சரிங்களா? இது வந்து 12 சைஸ். இதில் 6, 8லாம் கிடைக்காதுங்க. இருக்கும், பட் நான் எங்களால் தேடி எடுத்து கொடுக்க முடியாது. நான் வளையல் தனியாக வீடியோ போடுறேன், அதில் நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. காமிக்கிற வளையலும் சைஸும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாங்கிக்கலாங்க நீங்கள். இதே மாதிரி வேறு சைஸ் கொடுங்க அப்படின்னா தான் தலைவலி ஆகும் உங்களுக்கு தேடுறதுக்கு. சரிங்களா? காமிக்கிற வளையல் அப்படியே புக் பண்ணீங்கன்னா ஈஸியாக தான் இருக்கும். 2 வளையல் செலக்ட் பண்ணிக்கோங்க, எது இருக்கோ அதை வாங்கிக்கோங்க. 2 பாக்ஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க, 3 பாக்ஸ் கூட செலக்ட் பண்ணிக்கோங்க, 5 பாக்ஸ் கூட செலக்ட் பண்ணிக்கோங்க, தப்பே கிடையாது. எத்தனை பாக்ஸ் வேணாலும் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸுக்கு கூட வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா தெரியாது இல்லையா, 199 ருபீஸ்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் உங்களுக்கு பேங்கிள்ஸ் கிடைக்குதுன்னா எவ்வளோ பெரிய விஷயம். அது 2க்கு 12 வளையல், 2க்கு 12 வளையல் 199 ருபீஸ்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடைக்குது இல்லையா? ஸோ ரொம்ப சூப்பர் டூப்பர் ஆஃபர் இல்லையா? என்ன ஆஃபர் போட்டாலும் நீங்கள் எது வேணாலும் போடுங்க மேடம்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வீடியோ பார்ப்பேன், நான் பாட்டுக்கு போவேன்னு போயிட்டு இருக்கவங்க தாங்க நம்ம சேனலில். அப்படி தானே இருக்கீங்க? அப்படிதானா? யாருமே லைக் பண்ணல. சரி பரவாயில்ல, ஓகே, ரொம்ப சந்தோஷம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகளும். நிறைய புக்கிங் ஆகிட்டு இருக்குங்க, அது வரைக்கும் பெரிய சந்தோஷம் இல்லைங்களா? நிறைய புக்கிங் ஆகிட்டு இருக்கு. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகளும். இந்த வளையல் 399 ருபீஸ்ங்க. 399 ருபீஸ். ஆனால் இந்த லைவ் ப்ரோக்ராம் ஸ்பெஷலாக 2க்கு 10 சைஸு 199 ருபீஸ்க்கு உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்க்கு அனுப்பி வைக்கிறேன். இது வந்து லாஸில் கொடுக்குறேன், லாஸ் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஜஸ்ட் இது ஒரு ஒன்று மட்டும் தான் எடுத்து வச்சிருக்கேன். ஒன்று மட்டும் எடுத்து வச்சிட்டேன். அதுக்கு மட்டும் ரேட்டு தனியாக போட்டு ஏன் சொல்லணும்? ஒருத்தர் யாராவது ஒருத்தர் ஃப்ளூக்கில் புக் பண்ணிட்டு போகட்டுமே. சரிங்களா? 199 ருபீஸ். இது ஆக்சுவலாக அந்த வளையலோட ரேட் வந்து 399. 199 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். சரிங்களா? அடுத்து காமிக்கிறது எல்லாமே 10 சைஸுங்க. இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே 10 சைஸ். 2 12 சைஸ் முடிச்சுட்டேன். 2 12 காமிச்சு முடிச்சுட்டேன். இப்போ நான் காமிக்கிறது 10 சைஸ். இதெல்லாமே 10 சைஸு. 10 சைஸ் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இதையே அப்படியே புக் பண்ணுங்க. ஏன்னா இதை அனுப்பி எனக்கு 6 கொடுங்க 8 கொடுங்கன்னா எனக்கு அது பண்ண முடியாது. சரிங்களா? அதனால நீங்கள் இப்போ இது வரைக்கா இது என்ன சைஸு? 2க்கு 10? இதை அப்படியே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 2க்கு 10 வளையல நீங்கள் அப்படியே புக் பண்ணிக்கலாம். 210 199 free shipping. 210 199 free shipping. 210 199 4 bangles இருக்குது இதில். 210 199 free shipping. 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 இதுவும் 210 தாங்க. 199 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இது 2 பாக்ஸ் தான் வரும். இது 2 வளையல் தான் வரும். ஒரு பாக்ஸ்க்கு 2 வளையல் தான் வரும். ஏன்னா அது அகலமாக இருக்குது பாருங்க. ஸோ அந்த பாக்ஸ் ரேட்டே அந்த பாக்ஸோட வளையலே வந்து அப்படி தான் வரும். பெருசு ரெண்டு ரெண்டு தான் வரும். ஒரு பாக்ஸில் 2 தான் வரும். ஸோ அடுத்து 210 199 free shipping. 210 199 free shipping. 210 199 free shipping. இப்போ நான் ஆண்களுக்கு உண்டான காப்பு காமிக்கிறேன். சரிங்களா? நீங்கள் சேர்த்து வேணால் புக் பண்ணிக்கலாம், கம்மியான பட்ஜெட்டை. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம பிளைன் கல்யாண வளையல் பார்த்துடலாம். சரிங்களா?
இதுவும் 199 ஃப்ரீ ஷிப்பிங்க. இது நீங்கள் இடையில வச்சும் போடலாம், தனியாகவும் போட்டுக்கலாம், கண்ணாடி வளையலோட கலந்தும் போட்டுக்கலாம். 199 ஃப்ரீ ஷிப்பிங் தான். 199 ஃப்ரீ ஷிப்பிங். ஒரு டஜன் இருக்குங்க, ஒரு டஜன் வளையல் இருக்கும். 199 free shipping. So என்ன சைஸ் நீங்கள் சொல்கிறீங்களோ, 2க்கு 4 இருக்கா, 2க்கு 6 இருக்கா, ஸோ எல்லா சைஸுமே அவைலபிள், எல்லா பாக்ஸ்லேயுமே இருக்குது, நிறைய மாடல்ஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ இது வந்து கல்யாண வளையல் 199 ஃப்ரீ ஷிப்பிங். வேணுன்றவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆணுக்கு உரிதான காப்பு பார்க்குறோங்க. காப்பு தெரியுமா? ஸோ காப்பு பார்க்க போகிறோம். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இது கூட 199 free shipping all over இந்தியாவுக்கு அனுப்பி வைக்கப்படும். ஆக்சுவலி இதோட வளையல் பாருங்க 290. இன்னைக்கு ஆஃபர் ப்ரைஸஸில் 190 கொடுக்குறோம். சரிங்களா? 190 ஃப்ரீ ஷிப்பிங். சரிங்களா? ஓகே. இது கூட இந்த காப்பு கூட 190 ஃப்ரீ ஷிப்பிங். இந்த காப்பு தெரியுதுங்களா? ஐம்பொன் காப்பு தெரியுதுங்களா? ஆண்களுக்கு உரிதான ஐம்பொன் காப்பு எல்லா சைஸ்லயும் அவைலபிள் இருக்குங்க. 199 free shipping. இன்னைக்கு எல்லாமே 199 ஃப்ரீ ஷிப்பிங் தாங்க. சரிங்களா? வேணுன்றவங்க அப்படியே ஆண்களுக்கு உரித்தான காப்பு புக் பண்ணிக்கோங்க. ஆண்களுக்கு உரித்தான காப்பு 199, 199 ஃப்ரீ ஷிப்பிங். கல்யாண வளையல் 199 free shipping. Normal daily wear வளையல் 199 free shipping. Baby chain 199 free shipping. Baby chain 199 free shipping. அப்படியே டிசைன் பார்த்துக்கோங்க. நான் டிசைன் அப்படியே ஓப்பன் பண்ணி வைக்கிறேன். 199 ஃப்ரீ ஷிப்பிங். சரிங்களா? Baby chain 199 free shipping. உங்களுக்கு எந்த மாடல்ஸ் பிடிச்சிருக்கோ நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம்.
டிசைன் பாருங்க, எந்த மாடல் பிடிச்சிருக்கோ அதை அப்படியே எடுத்துக்கலாம். 199 ஃப்ரீ ஷிப்பிங் தான். பேபி செயின் என்னன்னு பார்க்குறீங்களா? கை செயின், கை செயின் பாருங்க. 199 ஃப்ரீ ஷிப்பிங் தான். கை செயின் சைஸ் பாஸ், சைஸ் சொல்லுங்க, நான் அளந்து கொடுத்துட்றேன். சரிங்களா? எந்த சைஸில் கொடுக்கணுமோ கொடுத்துட்றேன். சரிங்களா? இது நல்ல லென்த்துங்க, பெரிய length. 199 free shipping. 199 free shipping. 199 free shipping. நல்லா பெருசாக இருக்குங்க அது. 199 free shipping. இது 199 ஃப்ரீ ஷிப்பிங். இது எல்லாமே கை செயின். 199 free shipping. அப்படியே எந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எனக்கு அனுப்பி விடுங்க. இது 199 free shipping. 199 free shipping. இது வந்து ladies bracelet 199 free shipping. இதுவும் ladies bracelet 199 free shipping. அடுத்து ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட் காமிக்க போகிறாங்க, வெயிட் பண்ணுங்க. கை செயின் 199 பார்த்தாச்சு, பேங்கிள்ஸ் 199 பார்த்தாச்சு, பேபி செயின் 199 பார்த்தாச்சு, கல்யாண வளையல் 199 பார்த்தாச்சு, நார்மல் வளையல் 199 பார்த்தாச்சு. இந்த தோடு பாருங்க, எல்லாமே 199 ஃப்ரீ ஷிப்பிங். எது வேணால் எடுத்துக்கலாம். 199 free shipping. இன்னைக்கோட காம்போ ஆஃபர் இதெல்லாம் 199 ஃப்ரீ ஷிப்பிங். எந்த தோடு வேணால் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். 199 free shipping.
199 free shipping. Wait பண்ணுங்க, இன்னும் கொஞ்சம் முக்கியமான காட்டுங்க. இந்த 199 ஃப்ரீ ஷிப்பிங் எல்லாமே இன்னைக்கு நீங்க புக் பண்ணீங்கன்னா திங்கக்கிழமை காலையில வருங்க. இந்த கொலுசு வந்து 380 ருபீஸ். இன்னைக்கு புக் பண்ணீங்கன்னா 199 free shipping. 199 free shipping. ஏன் இத்தனை பொருட்களை காமிக்கிறேன்னா நீங்க மொத்தமா எடுத்துக்குவீங்கல்ல, ஸோ அதுக்காக தான். 199 free shipping. இது காலேஜ் சைஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, நார்மல் சைஸு, காமன் சைஸ். இது 10, ஒரு 50 கிலோ இருக்க வெயிட் இருக்கவங்க இது போடலாங்க. இந்த சைஸ் சரியா இருக்கும். 199 free shipping. 199 free shipping. எது வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஃப்ரீ ஷிப்பிங்கில் 10 பொருள் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஒரே பொருள் வேணாலும் புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஆல் ஓவர் இந்தியாவுக்கு அனுப்பி வைக்கப்படும். 199 free shipping. Actually இந்த கொலுசோட ரேட் எல்லாருக்குமே தெரியும், 380 rupees. 380, 385, 390, 395 வரைக்கும் இருக்குங்க அதில் கொலுசு மாடல். ஸோ இது இன்னைக்கு வந்துட்டு இந்த லைவ் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணுறவங்களுக்கு 199 ஃப்ரீ ஷிப்பிங்கில் அனுப்பி வைக்க போகிறோம். இதை பார்த்துட்டு நீங்கள் எப்போ வேணாலும் புக் பண்ணிக்கலாம், எப்போ வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி வாங்கிக்கலாம். 199 ஃப்ரீ ஷிப்பிங் தான். இது எல்லாத்துலேயும் ஒவ்வொரு மாடல் காமிச்சிருக்காங்க. இது எல்லாமே நிறைய மாடல்ஸ் அவைலபிளாக இருக்குது. ரீசெலராக இருக்கீங்கனாலும் வாங்கி சேல் பண்ணிக்கலாம். சரிங்களா? நிறைய மாடல்ஸ் அவைலபிள், நிறைய பீசஸ் அவைலபிளாக இருக்குது. சாரி, நிறைய பீசஸ் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி செயினும் நிறைய பீசஸ் அவைலபிளாக இருக்குது. வளையலும் நிறைய பீசஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு ஒரு மாடல் தான் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். பீசஸ் வந்து நிறைய இருக்குது. சரிங்களா?
மோதிரங்கள் 199 ஃப்ரீ ஷிப்பிங்க. Just 199 rupees free shipping. இந்த வீடியோவோட கண்டென்ட் இதே மோதிரத்தை நாளைக்கு 250 ரூபான்னு காமிப்பேன், அடுத்த நாள் 100 ரூபானும் காமிப்பேன். ஸோ அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க 199 கொடுத்து இந்த வீடியோவை ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சு இதில் 199 சொன்னீங்க, எனக்கு இந்த மோதிரம் வேணும்னு நீங்கள் வாங்கிக்கலாங்க. 199 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். சின்னது பிடிச்சாலும் வாங்கிக்கலாம், பெருசு பிடிச்சாலும் வாங்கிக்கலாம், ஏடி ஸ்டோன் ரூபி ஸ்டோன் பிடிச்சாலும் வாங்கிக்கலாம். ஸோ எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாங்கிக்கோங்க. 199 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மாடல் மோதிரம் பார்த்துருப்பீங்க. ஜஸ்ட் 199 ஃப்ரீ ஷிப்பிங்க. 199 free shipping. 199 free ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். அடுத்து சிங்கிள் ஸ்டோன் மோதிரங்க. சிங்கிள் ஸ்டோன் மோதிரம் இதுவும் ஜஸ்ட் 199 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். சிங்கிள் ஸ்டோன் மோதிரம் 199 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். உங்கள் சைஸ் சொல்லி வாங்கிக்கோங்க. சரிங்களா? மோதிரம் வந்து கரெக்டாக போடணும் அப்படின்னா உங்கள் சைஸ் சொல்லி வாங்கிக்கோங்க. ஜஸ்ட் 199 ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் மோதிரம் வாங்கிக் கொள்ளலாம்.
ஸோ இன்னைக்கு கண்டென்ட் இந்த வீடியோவில் காமிச்ச அத்தனை பொருட்களும் தனித்தனியாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 10 பொருள் மொத்தமாக வேணாலும் வாங்கிக்கலாம். எது எடுத்தாலும் 199 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் ஆல் ஓவர் இந்தியாவுக்கு அனுப்பி வைக்கப்படும். எந்த பொருள் வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணுங்கள். ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அன்னைக்கு ஈவினிங்கே கொரியர் போட்டுருவாங்க. இது போல் நிறைய அப்டேட்ஸ் நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரணும்னா ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தேவைப்படும் அப்படின்னா ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வரீங்க. நிறைய பேர் ஆர்டர் பிளேஸ் பண்ணி வாங்கிட்டு வரீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகளும். ஒரு சூப்பரான லைவ் ப்ரோக்ராமோட நாளைக்கு வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.